என் அன்பு தமிழ் சொந்தங்களை ட்விட்டர் சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம நகைக்கடன் தள்ளுபடி 2026ல இதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொன்னாங்க. எதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாரும் குழப்பத்துல இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இதுதான் நடக்க போகுது ஆணித்தரமும் அடிச்சு நான் சொல்ல போறேன். தமிழ்நாடு அரசு இந்த செய்தியை நம்ம முக்கியமான அரசியல் பிரமுகர் மூலமா நம்ம கிட்ட கொடுத்திருக்கிறாங்க. குறிப்பா வந்து இந்த செய்தியை வந்து நான் சொல்லும் போது உங்களுக்கு நிச்சயமா ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். ஏன்னா ஏடிஎம்கே, டிஎம்கே, டிவிகே இந்த மூன்று கட்சிகள் கங்கணம் கட்டிட்டு மிகப்பெரிய அளவுல வந்து தேர்தலை சந்திக்க போகக்கூடிய சூழ்நிலையில 3 சவரன் நகைக்கடனா, 5 சவரன் நகைக்கடனா, 5க்கு மேற்பட்ட நகைக்கடனா, சவரன் மேல நகைக்கடனா அப்படிங்கக்கூடிய பல கோணங்கள்ல வந்து இந்த வீடியோ வந்து நான் அலசி ஆராய போறேன். அதுல வந்து ஒரு நல்ல ஒரு செய்தியை இந்த வீடியோட சொல்ல காத்திருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம நீங்க பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்புறம் நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கிற நண்பர்களே. என் மாவட்டத்துல எங்க ஒன்றியம் இருக்காங்க, எம்பி இருக்காங்க, எம்எல்ஏ இருக்கிறாங்க, மாவட்ட செயலாளர் இருக்கிறாங்க. எந்த மாவட்டம்னு உள்ளூர்காரங்களுக்கு தெரியும், வெளியூர் மாவட்டக்காரங்களுக்கு தெரியும். சார் போ நான் அதை நான் சொல்லிடுறேன். ஸோ நகைக்கடன் தள்ளுபடிங்கிறது 2026ல பிரதிபலிக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு டாபிக் தான் நான் முன் வச்சுக்கிட்டே நான் வந்துகிட்டு இருக்கேன். ஏன்னா கலைஞர் காலத்துல 2010லயே வந்து பாத்தீங்கன்னாக்கா அனைத்து வங்கிகளுக்கும் அது எவ்வளவு நகை நீங்க வச்சிருந்தாலும் தள்ளுபடி பண்ணாரு. அதே சமயத்துல 2021 பாத்தீங்கன்னா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் 5 சவரன் நகைக்கடனை வந்து தள்ளுபடி பண்ணினாரு. அதுல நிறைய பேருக்கு வந்து 1 கிராம் கூட இருந்தது. அது மட்டும் இல்லாம சில கண்டிஷன்களை வச்சாரு. 4 சக்கரம் வாகனம் இருந்துச்சுன்னா கிடையாது, சொந்த வீடு இருந்ததுன்னா கிடையாது, உங்களுக்கு வந்து 2.5 லட்சம் ரூபாய்க்கு மேல வருமானம் இருந்துச்சுன்னா கிடையாது. இப்படி எல்லாம் சொல்லி நிறைய பேர் அலைக்கழிச்சாங்க, மேல்முறையீடு செய்ய வச்சாங்க. இன்னைக்கு ட்ரெண்டிங் என்னன்னு கேட்டீங்கன்னா 2025ல என்ன இருக்கிறது, ஒரு 8 மாசம் தான் நமக்கு இருக்குது. இந்த 8 மாசத்துல என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல விதமான குழப்பங்கள் மக்கத்துல இருக்கு. இதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தலைப்பு சொன்னா எது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருப்பீங்க. ஸோ உங்க கமெண்ட்ஸ்ல என்ன தெரிவிங்க. இந்த 2026 தேர்தல் வியூகம் மே மாசம் நடக்க போற சூழ்நிலையில ஜூலைக்குள்ள இந்த நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நகைக்கடன் தள்ளுபடிக்கான அறிவிப்பு வந்து கிட்டத்தட்ட வந்து ஜனவரி பிப்ரவரியிலேயே உங்களுக்கு வந்து அரச பரசலா வெளியே வந்துடும், கண்டிப்பா வந்துடும். இப்போ கசிய ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து எந்தெந்த வங்கிகளுக்கெல்லாம் வந்து நமக்கு நகைக்கடன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க எங்களுடைய கமெண்ட்ஸ்ல. இந்த நிமிஷம் வரைக்கும் என்னுடைய கரண்ட் ஸ்டேட்டஸ் பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு 6/7/2025 வரைக்கும் ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா கூட்டுறவு வங்கிகள், தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளுக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது பத்தாது எங்களுக்கு. நிறைய பேர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10% தான் அந்த வங்கியில அவங்க வந்து நகைக்கடன் வச்சிருக்கிறாங்க மக்கள் அப்படிங்கிற ஒரு குழுவும் தெரிவிச்சிருக்காங்க. இதை அண்ணில 80% மக்கள் வந்து பொதுத்துறை வங்கிகள், Indian bank, Indian Overseas bank, Canara bank, State Bank of India, Bank of India, CUB இது மாதிரி வங்கிகள்ல வச்சிருக்காங்க. நான் சொல்றது கரெக்டு தானே? உங்களுடைய சந்தேகம், உங்களுடைய அன்பான இந்த செய்தியை வந்து நீங்க உள்வாங்கி கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. ஸோ நம்ம எல்லாரும் சேர்ந்து என்ன செய்யணும்னு சொன்னீங்கன்னா முதலமைச்சருக்கு ஒரு கோரிக்கை வைக்கலாம், இந்த கட்சிக்கு திமுக ஆட்சிக்கு ஒரு கோரிக்கை வைக்கலாம். அனைத்து வங்கிகளுக்குமே எங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு பொதுவா நம்ம வந்து ஒரு கோரிக்கை வைக்கலாம். இதுல முக்கியமா நம்ம பார்க்க சொன்னாக்கா விவசாய கடன் வச்சவங்களுக்கும் தள்ளுபடி பண்ணணும். பொதுவா நம்ம பர்பஸுக்காக வச்சிருக்கோம், ஸ்கூலுக்காக வச்சிருப்போம், மருத்துவ செலவுக்காக வச்சிருப்போம், வீடு வாங்குறதுக்காக வச்சிருப்போம், மனம் வாங்குறதுக்காக வச்சிருப்போம், இதர செலவுகளுக்காக வச்சிருப்போம், அவங்களுக்கும் தள்ளுபடி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் கோரிக்கை வைக்க சொல்லியிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் வந்து முதலமைச்சருடைய தனி செல்லுக்கு, தனி அலுவலகத்துக்கு இந்த பிரதியை, இந்த ஒரு காப்பியை நான் உங்களுக்கு அனுப்ப போறேன். ஸோ உங்களுக்காக நான் அனுப்ப போறேன். நகைக்கடன் தள்ளுபடியில வந்து உரிமை தொகை வந்து மிங்கிள் ஆகுது. ஏன்னா இப்ப 1000 ரூபாய் கொடுக்கக்கூடிய பணியை வந்து இந்த மாசம் அவங்க பார்த்தீங்கன்னாக்கா ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து விண்ணப்பம் கொடுக்க போறதா சொல்லியிருக்காங்க டிஎம்கே கவர்மெண்ட். இதை வந்து கே நேரு உறுதிப்படுத்தியிருக்கிறாரு. அதே மட்டும் இல்லாம விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்கிற அடிப்படையில இந்த உதவித்தொகையும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஆகஸ்ட் மாசம் 15ஆம் தேதியிலிருந்து உங்க வங்கி கணக்குல வர வைக்க போறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கு அப்புறம் வந்து அடுத்த வருஷம் வந்து நிறைய வித்தியாசங்கள் மாறலாம். 1000 ரூபாங்கிறது 2000 ரூபாய் மாறலாம், 1500 ரூபாய் கூட மாறலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியும் நம்ம அமைப்பாளர்கள்ட்ட இருந்து அமைச்சர்கள்ட்ட இருந்து கேள்விப்பட்டிருக்கோம். கேள்விப்படக்கூடிய சூழ்நிலையில தான் வந்து இந்த சூப்பரான சூப்பர் ஸ்டார் தள்ளுபடி வந்து நிச்சயமா வந்து 2026 பிரதிபலிக்கும். ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க. ஆனா உங்கள் ஓட்டு அப்படிங்கிறத மட்டும்தான் ரொம்ப முக்கியம். அந்த ஓட்டு யாருக்கு கொடுக்க போறோம், எதனால கொடுக்க போறோம், அந்த ஓட்டுனால இந்த ஒரு 5 வருஷம் நம்ம ஆட்சியாளர்களுக்கு நம்ம வந்து திரும்பவும் ஓட்டு போடலாமா, அவங்க கொடுக்கக்கூடிய வாக்குறுதி நிறைவேற்றிட்டாங்களா, அடுத்த வாக்குறுதி என்ன நிறைவேற்ற போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து இருந்து தான் நம்ம பார்க்கணும். அதன் அடிப்படையில் நம்ம டிடி சேனல் மூலமாக தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கும் நிறைய ஒரு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதே சமயம் இந்த ஆட்சியில் எந்த ஆட்சி வந்தாலும் சரி, மக்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய கட்சிக்கு ஆட்சிக்கு நம்ம எப்பவுமே நம்பர் 1 சப்போர்ட் பண்ணுவோம் உங்க ஆதரவோட. அதே சமயத்தில் தமிழ்நாடு அரசுகிட்ட இருந்து நிறைய வந்து மக்களுக்கு செய்ய வேண்டிய நிறைய வேலைகள் இருக்கு, நிறைய சொன்னதை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆர்கியூமெண்ட் பண்றோம், ஆர்கியூ பண்றோம், அவங்க கூட வந்து விவாதம் பண்றோம். அதே சமயத்துல வந்து இந்த நகைக்கடன் வந்து மே மாசம் வந்து அறிவித்த தேர்தல் முடிஞ்ச உடனே ஜூன் ஜூலைக்குள்ள இந்த நகைக்கடனை கொடுத்து முடிக்கணும். கடந்த 21ல பாத்தீங்கன்னா 7 மாசம் 8 மாசம் ஆயிடுச்சு அந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கான ஜிஓ வெளியிடுறதுக்கு லேட் ஆயிடுச்சு. அதனால முதல் கையெழுத்து தமிழ்நாடு அரசு நகைக்கடனுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் நினைக்கிறத இந்த வீடியோவில் தமிழ்நாடு அரசுக்கும் ஒரு கோரிக்கையை வச்சிருக்கிறோம். ஸோ இது மாதிரி ஒரு நல்ல ஒரு செய்திகளை வந்து நம்ம வந்து நீங்க உடனுக்குடன் நீங்க பார்த்து ரசிக்கணும். ட்விட்டர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே சமயத்தில் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு உடனுக்கு உடனே வந்து என்னுடைய நோட்டிஃபிகேஷன் காட்டும். அது மட்டும் இல்லாமல் உங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சந்தேகத்தை கமெண்ட்ஸில் தெரிவிங்க. இந்த நகைக்கடன் தள்ளுபடி இதோட போக போறதில்ல, அடுத்தடுத்த வீடியோவில் இதுதான் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி இன்னும் நல்ல நல்ல விஷயங்கள் நடக்க போற விஷயத்தை அடுத்தடுத்த வீடியோவில் சொல்றேன் நண்பர்களே, அன்பர்கள், தமிழ் சொந்தங்களே. நன்றி.